ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காம நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து இதையெல்லாம் வந்து நீங்கள் முன்னாடியே சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் யோசிக்கலை. ஆனால் எனக்கு வந்து எந்த விதத்துலேயுமே இது வந்து பாதிக்காத மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லிக்கணும் அப்படிங்கிறது மாதிரி தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எந்த விதத்துலேயுமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறோம், குழப்பமாக இல்லை அப்படிங்கிறத தாண்டி நம்மளை இது மாதிரியெல்லாம் வந்து யோசிக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறத நம்ம தான் யோசிக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு காரணங்கள்லாம் புரியுது, புரியாமல் இல்லை. எந்த இதுக்குமே நம்ம வந்து ஒரு லிமிட்டுங்கிறது இருக்குது. அந்த லிமிட்டை வந்து நம்ம எதுக்கும் கிராஸ் பண்ணாமல் இருந்தோம்னாலே நல்லது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. உங்களுக்கு எது வேணும் வேண்டாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். நாங்கள் யாரையும் வந்து அதெல்லாம் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து காரணத்தை வந்து நம்ம பேசி புரிய வச்சுக்க முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு தேவையான நியாயங்களை அவங்கவுங்க தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணுமே தவிர நம்ம எதுலேயும் வந்து இனிமேல் தலையிடணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. உனக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கு எல்லாமே புரியுது தான், ஆனால் இந்த நேரத்தில் எந்த மாதிரி முடிவு எடுக்கணுங்கிறது தான் எனக்கு சரியாக புரிய மாட்டேங்குது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் பார்க்குற மாதிரி எனக்கு என்ன தேவைங்கிறத நான் யோசிக்கணும். ஏன்னா எந்த நேரத்துலையுமே எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு இதையெல்லாம் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு யாரும் இன்னும் வந்து இதாகலை. அவங்கவுங்களுக்கு தேவையானதை அவங்கவுங்க ஒரு சில விஷயங்களில் வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்களை நம்ம வந்து இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எல்லாமே புரியுது, புரியாமல் கிடையாது, எல்லாமே வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்கெல்லாம் வந்து அதெல்லாம் சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்களா இல்லையாங்கிறத நான் வந்து இனிமே தான் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், உங்களுக்கு எல்லாமே புரியும், போக போக உங்களுக்கு எல்லாத்துலேயும் என்னென்ன விஷயங்களில் தேவையோ அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு போகிறது தான் நல்லது. இதுக்கு மேலே என்னால் வந்து எதுலேயும் வந்து யாருக்காகவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. போக போக வந்து நான் அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கான இதை நானே வந்து இது பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி விட்டுருங்க, நான் அதுக்கு மேலே யாருக்கிட்டேயும் எதுக்கும் வந்து இனிமேல் போய் கேட்குறதா இல்லை. என்னால் வந்து கேட்க முடிகிற விஷயங்களை தான் நான் கேட்பேன். ரொம்பவும் எல்லாருக்கிட்டேயும் கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒரு சில பேர் ஒரு சில நேரத்தில் வந்து எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்கள தான் அவங்கவுங்க பார்த்துக்கிறாங்களே தவிர அதை விட்டுட்டு யாரும் வந்து எந்த விஷயத்துக்காகவும் வந்து எதையும் இது பண்ணிக்கல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும், புரியாமல் இருக்காது. எனக்கு எந்த நிலைமையிலுமே வந்து யாரையும் ஒரு சில விஷயங்களில் வந்து சமாளிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு தேவைப்படலை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் அவங்களையெல்லாம் நம்ம வந்து எல்லா நேரத்துலையும் எல்லா விஷயத்துக்காகவும் நம்ம வந்து சமாளிக்கிறதுங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கே யார் யார் என்னென்ன எப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. இனிமேலும் வந்து யாருக்கும் எதுக்கும் வந்து நம்ம வேணும் வேண்டான்னு நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக உனக்கு எல்லாமே வந்து சரியாகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் வந்து சொல்ல ஆரம்பித்தேன்.